Hello guys, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு அருமையான வண்டியை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்க வண்டி டாட்டால இருந்து வரக்கூடிய Tata Ace CNG 2.0. So இது வந்து ஒரு பைஃபியூவல் வண்டி. இதுல வந்து சிஎன்ஜியும் இருக்கு, பிளஸ் பெட்ரோலும் வந்து இருக்கு. அதாவது இந்த வண்டியோட மைலேஜ் ட்ரையல் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த வண்டியை வந்து ஃபுல்லா லோட் பண்ணிட்டு இந்த வண்டியை சிஎன்ஜி ஃபுல் டேங்க் பண்ணிட்டு ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வந்து அது எவ்வளவு மைலேஜ் கொடுக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம ஆக்சுவலா இப்போ நம்ம வண்டியை ஃபுல்லாவே வந்து ஃபில் பண்ணிட்டோம், ஃபுல்லா கேன் சேர்த்தியாச்சு. இங்க இருந்து நம்ம ஃபியூல் ஸ்டேஷனுக்கு போக போறோம். அங்க போய் ஃபியூவல் ஃபில் பண்ணிட்டு எக்ஸாக்டா ரியல் வேர்ல்ட்ல ரியல் டைம் டிரைவிங்ல இந்த வண்டி எவ்வளவு மைலேஜ் கிடைக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போறேன். கைஸ், வண்டி வந்து இப்போ நம்ம ட்ரிப்பு ஜீரோ வந்து பண்றோம். ஜீரோ பண்ணிட்டு இங்க இருந்து அட்லீஸ்ட் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் நம்ம டிராவல் பண்ணலாம். டிராவல் பண்ணிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் இதே பங்குக்கு திரும்பி வந்துட்டு சிஎன்ஜி ஃபில் பண்ணி இது வந்து உங்களுக்கு எவ்வளவு எக்ஸாக்டா ரியல் டைம் கண்டிஷன்ல மைலேஜ் கொடுக்குது அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ கைஸ், உண்மையாலுமே வந்து நம்ம வண்டி எடுத்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம். பட் வந்து இன்னும் கிலோமீட்டர்ஸ் வந்து அதிகமா போகும்போது தான் நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட நம்ம இவ்வளோ லோடு ஃபுல் லோடு ஏத்திட்டும் கூட வண்டியோட ஸ்டீரிங் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையாலுமே ரொம்ப லைட்டா, ரொம்ப ரொம்ப லைட்டா வந்து கன்வீனியன்டா நம்மளால டிரைவ் பண்ண முடியுது. ஸோ இப்போ இந்த வண்டியை பத்தி இன்னும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு ஏஸ்ல ஒரு பைஃபியூவல் வண்டின்னு சொல்லலாம். அதாவது பெட்ரோல்லையும் வந்து இந்த வண்டி ஓடும், சிஎன்ஜிலையும் வண்டி ஓடும். ஸோ காலையில இருந்து இந்த டயரிங்கான ஒரு ரவுண்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட வந்து நம்ம 121 கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ சிஎன்ஜி வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். எக்ஸாக்டா இந்த வண்டி வந்து எவ்வளவு மைலேஜ் கொடுக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 121 கிலோமீட்டர் வந்து நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து 5.4 kg case வந்து நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாக்டா நமக்கு கிடைச்சிருக்க மைலேஜ் அப்படின்றது 22.4 கிலோமீட்டர் வந்து நமக்கு மைலேஜ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா இந்த செக்மெண்ட்ல இந்த ஒரு ஸ்மால் பிக்கப்ல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல மைலேஜ் தான் அந்த சிஎன்ஜில. இன்கேஸ் நீங்க வந்து இந்த மாதிரி வண்டி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நியரஸ்ட் டீலர்ஷிப்பை வந்து நீங்க பார்க்கலாம். அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்றது உங்கள் சிதம்பரம்.